டிசைனர் திருச்செங்கோடு. இது பாருங்கள், ஒரு சிம்பிள் ஃபேன்சி saree. இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா செமி பஃப் கொடுத்துட்டு ஸ்லீவோட எண்டிங்க்கு மட்டும் பாம்பாம் கொடுத்து ரெடி பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் ஒரு நார்மல் ஃபேன்சி saree. இதுக்கும் ஸ்லீவோட எண்டிங்க்கு பாம்பாம் கொடுத்துட்டு பேக் சைடு பார்த்தீங்கன்னா சென்டரில் மட்டும் பாம்பாம் கொடுத்து பைப்பிங் வச்சு ரெடி பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா இது ஒரு ஃபேன்சி saree. இது வந்து ஸ்லீவோட பார்ட்ரு. இதில் பார்த்தீங்கன்னா சென்டரில் வந்து ஒரு டிசைன் பண்ணிவிட்டு ஸ்லீவுக்கு பாருங்கள், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ஃப்ளீட்டட் வச்சு இந்த மாதிரி முக்கோண டிசைன் வச்சு டிசைன் பண்ணியிருக்கோம். இது பாருங்கள், ஒரு நார்மல் ஃபேன்சி saree. இதுக்கு பார்த்தீங்கன்னா செமி பஃப் வச்சுட்டு இது ஒரு நார்மல் ஃபேன்சி saree. இதுக்கு பார்த்தீங்கன்னா பேக்கில் மட்டும் சிம்பிளாக ஒரு டிசைன் கொடுத்துட்டு ஸ்லீவுக்கு வீக்கெட் கொடுத்துட்டு சென்டரில் மட்டும் டிசைன் கொடுத்து அட்டாச் பண்ணியிருக்கோம்.